எப்பொருள் யார் கேட்பினும் பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஐயா கேட்கலங்கய்யா.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆ. இப்போ ஓரளவு கேட்குதுங்களா?
ஆ கேக்குதுங்கய்யா.
அதாவது பக்கம் 146ல் காலையில் கூட நடத்தணும். தொடர்ந்து காணொலியெல்லாம் பார்க்குறீங்களா? காணொலி பார்க்கணும். தொடர்ந்து காணொலி பார்க்குறீங்களா?
சரிங்க.
வகுப்பு நடக்கிறதெல்லாம் விவாதங்கள் நடக்குது எல்லாம் பார்க்குறீங்களா?
ஆ பாக்குறேங்கய்யா.
நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நடக்கும்போது அதிலே எல்லா கேள்விகளும் வருது. இருந்தாலும் சரி, தொடர்ந்து வகுப்பில் கலந்துட்டு இருந்தது தைரியம் வரும். இதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அது தினம் அந்த ஒவ்வொரு வகுப்பும் 25 நிமிஷம் 30 நிமிஷம் நடக்குது. அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினா தான் அந்த சந்தேகம் போகும். இந்த 146ஆம் பக்கத்தில் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நாம் ஒவ்வொரு நிலையாக மாறி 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 வாழ்ந்துட்டு வர்றோம். அப்படி வாழ்ந்துட்டு வருகின்ற பொழுது தான் அந்த ஒவ்வொரு உறுப்புகளாக மாறி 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 ஒவ்வொரு உறுப்புகள் சிறப்புத்தன்மையாக மாறி கடைசியில் மனிதனாக மாறுறோம். இது வந்து டார்வின் தான் முதல் முதல் கண்டுபிடிச்சி உலகத்தை அறிவிக்கிறார். சார்லஸ் டார்வின் அவர் தான் பரிணாம சித்தாந்தத்தை தகுந்த விளக்கத்தோடு உலகத்தை அறிவிக்கிறார். அது மிக பெரிய கண்டுபிடிப்பு. அப்புறம் வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் அப்படிங்கிறார். இந்த வாலில்லா குரங்கு தான் மனிதனாக மாறி அந்த மனிதன் என்னவா மாறுகிறான்? அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது ஏழாம் அறிவு எட்டு பிடிக்கின்ற யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். இங்கே தான் அந்த ஏழாம் அறிவை வேறு எந்த நாட்டிலையும் தோன்றல. இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் நிறைய. அப்போ அந்த காலத்தில் இந்தியாங்கிறது ஏகமாக இருந்தது. தமிழ்நாடுன்னு பேரும் கிடையாது, இந்தியாங்கிறது பேரும் கிடையாது. அப்போ அது பல்வேறு ஐம்புல பகுப்பாக தொண்டை நாடு, அப்புறம் இப்படிதான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஐம்புற பழுப்பாக ஐம்புல பகுப்பு, ஐந்து வகையான புல பகுப்பாகவும் அப்பொழுது 18 மொழி இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது சித்தர் காலத்தில். அப்போ தமிழ்நாடுங்கிற பேர் கிடையாது, இந்தியாங்கிறது பேர் கிடையாது. சரி, அப்போ நம்ம அப்பிருந்து பேசுவோம். அப்போ நமக்கு இயற்கை பல கோடி பல கோடி வருடங்களாக பல பல கோடி வருடங்களுக்கு முன்பாக முன்னால் முதலில் ஒரே செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. அப்போ இயற்கை தான் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த தண்ணீர் தண்ணீர் ஓரம், கடல் கடல் ஓரத்தில் உண்டாக்கியது. அதுக்கு தொடுகின்ற உணர்ச்சி, ஒரு தொடு உணர்ச்சி, உணர்ச்சி மட்டும்தான் இருந்தது. அதுதான் முதல் முதல்ல இயற்கை நமக்கு உண்டாக்கியது. எப்படி உண்டாச்சு, ஏன் உண்டாக்குறதுல மிகப்பெரிய ஆராய்ச்சி, இன்னும் புரிந்து கொள்ள முடியாத மர்மம். பல வகையில பூமிக்கு எப்படி தண்ணி வந்ததுன்னு கூட யாருக்கும் தெரியாது. காற்றில் அப்புறம் அதுக்கப்புறம் ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலங்களுக்கான ஈரறிவு மூன்றறிவு இப்படி ஐம்புலனுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து, ஒரு செல் தாவர நிலை, அப்போ ஒரு செல் தாவர நிலையிலிருந்து அது என்னவா மாறிச்சு, குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள் குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. இதுக்கு பல கோடி ஆண்டு ஆயிருக்கு. ஒரு செல் தாவரத்தில் வந்து பிரிஞ்சிட்டே போகும். அது பெற்றோர்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, பால் கொடுக்கறதா எல்லாம் ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் அது பாடு பிரிஞ்சு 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 வந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வர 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 தான் இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, இந்த மாதிரி ஐந்தறிவுக்கான புலன்கள் நமக்கு தோன்றின. சரியா? ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது ஐம்புலனுக்கான ஐந்தறிவு, ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரணும் இல்லையா? ஐம்புலன்கள் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரை. அதுக்கு அந்த ஐம்புலன்கள்னா அப்புறம் ஐந்து அறிவு வேணும் இல்லையா? கண்ணுனா ஒளியை பார்க்கணும், நாக்குனா சுவை அறியணும், மூக்குனா வாசனை அறியணும், காதுனா ஒளியை கேட்கணும். அப்போ ஐம்புலனுக்கான ஐந்தறிவு இருக்குது. ஐம்புலன் இதெல்லாம் ரொம்ப நுட்பமான அறிவு. இதுக்கெல்லாம் பல கோடி ஆண்டு ஆயிடுச்சு. பல கோடி ஆண்டுகளாக பல கருவிகளை போராடி பெற்றோம். பல கோடி ஆண்டுகளாக பல கருவிகளை போராடி பெற்றோம். ஆனால் அப்படி மிகப்பெரிய கஷ்டப்பட்டு போராடி பெற்று வந்த இந்த கருவியை சில வருடங்களே தேவையில்லாமல் சாகடிச்சிடுறோம். இதை புரிந்து கொள்ளலாம். பல கோடி ஆண்டாக கட்டப்பட்ட இந்த வீட்டை ஒரே ஒரு நிலநடுக்கத்தாலே அது அல்ல ஒரே ஒரு வெடி குண்டால வெடிச்சு தகர்ந்து இந்த பூமியை நாசம் பண்ணிடுறோம். அந்த பூமியை அந்த கட்டடத்தை நாசம் பண்ணிடுறோம். ஒரு பெரிய தேன்கூட்டை 1000 பேர் சேர்ந்து கட்டிய தேன்கூட்டை ஒரு கல் எடுத்து வீசும்பொழுது அந்த தேன்கூடு சிதைஞ்சு போகிற மாதிரி பல கோடி ஆண்டாக போராடி போராடி பெற்ற இந்த உடம்பை வச்சு தக்க வைத்து அதனுடைய முக்தி நிலையை காணாமல் வீணா செத்து போகிறதுக்கு காரணம் வெள்ளைக்காரனுடைய ஆராய்ச்சி முறை தான். இன்னைக்கு கடுமையாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த கடுமையான செயற்கை நுண்ணறிவோட கட்டுரை எழுதியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரனுக்கு எந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்காங்கன்னு கடுமையாக எழுதியிருக்கேன். அதுக்கு வந்து அவங்க எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி பண்ணி தப்பு. அவங்க பண்ணிக்கிட்ட உடற்பயிற்சி ஆரோக்கியம் எந்த சம்மந்தம் கிடையாது. உணவே வந்து விஷமாக மாறுகின்ற விட உடற்பயிற்சி எப்படி சாதகமாக இருக்கும்? உணவே விஷமாக மாறுது. அந்த விஷத்தினால தான் மனிதன் சாவறான். விஷத்தோடு சேர்ந்து உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது கடுமையான விஷமாக மாறுது. இதெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் பண்ணுறானுங்க. அதெல்லாம் உடற்பயிற்சி செய்கிறவன் பூரா செத்து போயிடுறான். உடற்பயிற்சி செய்கிறவனுக்கு பூரா இனப்பெருக்க நிலையே பண்ண முடியாது. உடம்பே விஷமாக மாறுகின்ற பொழுது இனப்பெருக்கம் எப்படி செய்ய முடியும்? புரியுதா?
ஆ, புரியுதுங்கய்யா.
ம், சொல்லுங்க. இப்போ இதை இப்போ 5 நிமிஷம் பேசியிருக்கேன். இதை என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அப்படி படிப்படியா படிப்படியா சொல்லுங்க.
ஆ. நம்ம ஒவ்வொரு புலன்களையும் பலாயிரக்கணக்காக கேட்டு தான் வாங்கியிருக்கிறோம்.
பேசிட்டு பேசிட்டு உட்காந்து கவனி, அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆ, உட்காரு உட்காரு, இப்படி உட்காந்துக்க உட்காந்து.
எவ்வளவு தூரத்துக்கு பாதுகாப்பு.
கவனி, பேசாமல் உட்காந்துங்க, பேசிட்டு இருக்கிறேன். ஆ, சொல்லுங்க. ஆ.
ஒவ்வொரு அறிவும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. பல கோடி வருஷங்கள் வந்து வந்து தான் ஒவ்வொன்னா கிடைச்சு, அந்த ஐம்புலனுக்கும் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஆறாம் அறிவா ஒண்ணு குடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம மனித அறிவு. அத பகுத்தறிவுக்கு பயன்படுத்தி, இந்த ஐம்புலன்களையும் எப்படி பாதுகாக்கணுன்றதுல ஸ்ட்ராங் ஆகிட்டோம்னா, நம்ம மரணத்த வென்றலாங்கய்யா.
ம். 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 ம்.
நானு வண்டியில வண்டி வண்டியில இல்ல, வண்டியில அடிவாளிங்க.
சரி சரி, நான் பேசிட்டு இருக்கிறேன், வந்துடுறேன். நீங்கள் அங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க. என்ன? ம். ஆமாம், அறிவாளிங்க அறிவாளிங்க. ஆ, அம்மா மேலே போயிருக்க, எனக்கு கூட்டிட்டு வா. ஓடு ஓடு போயிடலாம்.
வண்டியில வீடு கட்டிச்சு.
ஆ சரி, நான் பேசிட்டு இருக்கிறேங்கண்ணே, நீ போயிட்டு வா, நீ போ போ. சித்திர போவாக்கல. எங்க இந்த நேரத்தில் வந்து சித்த?
இல்ல,
நான் வர்றேன் போ, நீ வர, நீ போ, நான் வரேன் போ. நான் விரும்பி வரேன், நீ போ. நான் வர்றேன் வரேன், நீ போ. அங்கே இருக்குது போ, அங்கே இருக்குது போ. போச்சுடா. அந்த போராடி போராடி பல கோடி வருடங்களாக, இப்போ கேட்குதுங்களா? பல கோடி வருடங்களாக போராடி
கேக்குதுங்கய்யா.
ம், மனிதன் மட்டும் பாருங்க. அப்போ இப்போ இந்த உடம்பை காப்பாற்ற தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த பசி. பசி ஒரு பிரச்சனையா இல்லை, பசி நின்று போகுது. பசி ஒரு பயிற்சி பண்ணுறப்ப ஏதோ ஒரு இயற்கை உணவு சாப்பிட்ற நின்று போகுது. அதற்கப்புறம் நீரை மருந்தாக கருதிட்டு வரப்போ அந்த இயற்கை உணவு வெளியே போயிடுது. ஏதோ ஒரு பழம் சாப்பிட்றதா வைத்துக் கொள்வோமே, ஒரு காய்கறியோ பழமோ சாப்பிட்றோம், சரி. இப்போ பசி நின்று போகுதே. அப்புறம் நீரை மருந்தாக இருந்தா இருந்தா கசி அந்த நீரை மருந்தாக கருது அந்த இயற்கை உணவை வெளியே எடுத்துடுறோம். அது நீரின் மூலம், அது வந்து சிறுநீர் மூலமாக விஷம் வெளியேறிடுது, மலத்தின் மூலமாக வெளியே விஷம் ஏறிடுது. அப்புறம் நாக்கெல்லாம் சுத்தப்படுத்துகிற குடலை சுத்தமாகிறப்ப அந்த அடையாளமே இருக்காது. நம்ம சாப்பிட்ட அளவே ரத்தத்தில் இருக்காது. அப்புறம் ரத்தம் சுத்தமாயிருது. அப்புறம் ரத்தம் சுத்தமாக சுத்தமாக இந்த உடம்பு தானாகவே வந்து தன்னுக்கு தேவையான சக்தியை தயாரித்து கொடுத்து நைட்ரஜன் இந்த புரோட்டீன். அதை தான் நம்ம பேச வேண்டிய பயிற்சியே. நீங்கள் தொடக்க புள்ளியே வந்து மனிதன் எப்படி உயிர் வாழறன்னு கேட்டிங்கன்னா பல கோடி ஆண்டுகளாக போராடி மாறி இருக்கிறான். அப்போ வந்து நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது, தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்குன்னு தெளிவாக சொல்லணும்.
தாவரம் மனிதனா மாறி இருக்குன்னு கண்டுபிடிச்சவரே ஜெர்மனிக்காரன் தான் கண்டுபிடிச்சான். அது இந்தியாவில யாருக்கும் தெரியாது. அது எப்படி முறையா செய்யணும்னு தெரியாது. ரெண்டாவது வந்து அவர் சொல்ல சில தத்துவங்களை சொன்னார், அதை வைத்துக்கொண்டு யோகத்தோட பொருத்தி பார்த்தாச்சு. அவர் யோக பயிற்சி பெற்றவர் கிடையாது. மேற்கு நாட்டை யோகம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் எப்படியோ ஒன்று அவங்களுக்கு இந்த அறிவு சார்ந்த நோன்பை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் கண்டுபிடிச்சி அது அந்த அவர் கண்டுபிடிச்ச நாட்டில் யாரும் ஏற்றுக்காதனால அவர் அமெரிக்கா போயிட்டார். அமெரிக்கா போய் எதை பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். ஆனால் அந்த சின்ன தொடக்கம் தான் வெங்கடேசனுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறுச்சு. அந்த சின்ன தொடக்கம் தான் பல்வேறு வகையான கேள்விகளுக்கு வெங்கடேசனுக்கு பதில் கொடுத்தது. அதை வைத்துக்கொண்டு தான் திருவள்ளுவர் என்ன சொன்னார்னு புரித முடிந்தது. இப்போ திருவள்ளுவர் என்ன சொன்னாருங்கிறது தமிழ்நாட்டுக்கும் தெரியாது. ஜெர்மனிக்காரர் அந்த அறிவு சார்ந்த நோன்பு அவருடைய தத்துவம் என்ன, அது எப்படி உடம்பு தன்னை மாற்றிக் கொள்கிறது, எனர்ஜி வந்து நைட்ரஜன் புரோட்டீனா மாறுதுங்கிறது இன்ன வரைக்கும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியல, இன்ன வரைக்கும் தெரியாது. அவர் நைட்ரஜன் புரோட்டீனா மாறுதுன்னு 150 வருஷம் 120 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனதை இன்னும் உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் வெள்ளைக்காரனுடைய ஆராய்ச்சி தவறு. நம்மது வந்து பரிணாம அறிவியல், நம்ம வந்து புலன்களை தாண்டி பகுத்தறிவை தாண்டி, அதுதான் இந்த இடத்துல சரியா. மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்கிலிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக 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 ஆறாவது அறிவையும் தாண்டி கடந்து ஏழாவது அறிவு எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார். அப்ப யோகி எங்க தோன்றாங்க? இப்ப சொல்லக்கூடிய இந்தியாவில் தோன்றினார்கள், குறிப்பா தமிழ்நாடு. சரி, முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியைப் போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு சில தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. இதுவே பரிபூரண யோக நிலை. அதாவது முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தம், டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சக்தியை தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். தானும் நிலைத்து வாழணும், தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சந்ததின்னு யாரு? குழந்தைகள். குழந்தைகளையும் பெருக்குவான், தானும் நிலைத்து வாழ்வான். இதுதான் பரிணாம, இதுதான் டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி. அப்ப இதற்கு தடையாக இருப்பது எது? இந்த பசிங்கிற வாத வித்தம் கபங்கிற கொடிய விஷநீர். அந்த கொடிய விஷநீருக்கு உணவு போட்டால் உணவு விஷமா மாறுது. அந்த கொடிய விஷநீர் அவனை கொண்டு போடுது. அப்போ உணவே விஷமா மாறுகின்ற பொழுது உடற்பயிற்சி எப்படி இருக்கும்?
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா.
வணக்கம் அருணா.
ஆ, புரியுதுங்கய்யா.
உணவே விஷமாக மாறுகின்ற பொழுது உடற்பயிற்சி எப்படி இருக்கும்?
வேலை செய்யாதுங்கய்யா. உடம்பு இன்னும்.
ம். இப்போ ஒரு காணொலி போட்டிருந்தேனே, உடற்பயிற்சிக்கும் உடல்நலத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்போ நாலு வகுப்பு, இது அஞ்சாவது வகுப்பு போயிட்டு இருக்குது. நாலு வகுப்பையும் தொகுத்து வீடியோவில் போட்டேன், யூடியூப்பில் போட்டாச்சு. யூடியூப் இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னு பார்த்துருங்க. அதில் வந்து நிறைய கேள்வி கேட்டாங்க. இல்லை, நிறைய பேர் உடற்பயிற்சி உணவே விஷமாக மாறுகின்ற பொழுது அது கூட சேர்ந்து உடற்பயிற்சி செய்கிறாங்க, உடனே செத்து போயிடுறாங்க. அறிவியலுக்கு முரணானது. உணவு சாப்பிடுங்கிறது மூச்சு சுவாசம் வேலை செய்ய மாட்டேங்குது. உணவு வயிறு நிறைய ஏதோ உணவுக்கு அர்த்தமே கிடையாது. உணவுக்கு எந்த உணவுன்னா உள்ளே தள்ளுற பொருள், அவ்வளவுதான். உணவு வந்து உள்ளே தள்ளுற பொருள், அதுக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை. அது 15 வயசுக்கு மேலே அது புரியுது. அதனால தான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா மனிதனுக்கு கனிகளை படைத்து கொடுத்துருக்கிறது. வான் சிறப்பே குழந்தைகளுக்காக தான், விவசாயமே குழந்தைகளுக்காக தான். நம்ம மாதிரி ஆளுகளுக்கு கிடையாது, நம்ம மாதிரி தடிமுட்டங்களுக்கு ஆரோக்கியம், நம்ம மாதிரி தடிமுட்டங்களுக்கு தாவரம் எப்படி சூரிய வெளியை எடுத்துக்கொள்கிறது, நைட்ரஜன் புரோட்டீனை மாறுது. அது குழந்தையிலிருந்து பெருசாகிற வரைக்கும் தான் அதுக்கு வந்து இயற்கை உணவு கொடுக்குறோம். அதற்கப்புறம் 15 16 வயசு ஆகிறப்ப அதுக்கு அவ்வளவுதான், சுத்தப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழணும். கடின உழைப்பு செய்கின்ற பொழுது மட்டும்தான் இயற்கை உணவு சாப்பிடணும். அது பெண் பிள்ளையாக இருந்தால் குழந்தை பெற்றுக்கும் பொழுது கனிகளை சாப்பிட்டு குழந்தை பெற்றுக்கணும். பிறகு குழந்தைகளை கனியிலே வளர்க்கணும். மீண்டும் பெருசானதுக்கப்புறம் அந்த பெண்ணு வந்து சுத்தத்துக்கு வந்துடணும். அப்போ எப்பயுமே அவங்களும் சுத்தமாக இருக்கணும். குழந்தைகள் பெருசாகிறவர்கள் கனி சாப்பிடணும். இவங்க குழந்தை பெற்றுக்கும் பொழுது கனி சாப்பிடணும். இப்படி தான் போகணும். இதுதான் வந்து அப்படியே மேலே வந்துட்டு இருக்கு. அப்போதான் தந்தையினுடைய வேலை என்ன, தாயினுடைய வேலை என்ன? தந்தை வந்து அந்த குழந்தையை அறிவாளியாக மாற்றணும், அறிவாளிகள் சபையில் நிறுத்தணும். அதுக்கு தான் காமம், அதுக்கு தான் திருமணம், அதுதான் திருமண ஒழுக்கம். சரி, மிக உயர்ந்த புலன் இன்பத்தை இங்கே யோகிகள், இங்கே திருப்பி இந்த யோகிகள் வர்றாங்க. காமத்துக்கு காமத்து பாட எழுதினிய திருவள்ளுவர் காமத்து பாட இன்பத்தை பாட எழுதியவர். அதே மாதிரி சமக்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா காமசூத்திரத்தை எழுதினார். கொக்கோகம்னு ஒரு காமசூத்திரம் இருக்கிறது. எல்லாமே உடலியல் உடல் இன்பங்களுக்காக தான். அறத்தின்பால் இன்பம், பொருளின்பால் இன்பம், இப்படித்தான். அறத்தின் வழியில் இன்பம் இருக்க வேண்டும், பொருளின் வழியில் இன்பம் இருக்க வேண்டும். அப்ப குழந்தை பெற்றுக்க கணக்கு ஒழுக்கம் இருக்க வேண்டும். அதுதான் மக்கட்பேறு, அதுக்கு தான் வாழ்க்கை துணம், இல்வாழ்க்கை, மக்கட்பேறு, வாழ்க்கை துணலம், இதெல்லாம் திருவள்ளுவர் எழுதினார். அப்ப ஒழுக்கமான பிள்ளையை பெற வேண்டும். அதற்காக தான் காதல் காமம் எல்லாமே.
மிக உயர்ந்த புலனின்பத்தை யோகிகளால் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதிய உலக புகழ்பெற்ற வாத்தியாசன் மகரிஷி எடுத்துக்காட்டு. சுருக்கமாக சொன்னால் இயற்கையை அதன் வழியிலே விட்டு விடுவது யோகம். நாம் செயற்கையாக அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தாலே போதுமானது. சரியா? இரண்டாவதாக, இயற்கை வழியில் நாம் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? இயற்கை வழியில் நாம் எப்படி நாம் வளர்க்க வேண்டும்? நான் என் குருவாக மதித்து வணங்கும் டாக்டர் அர்னால்ட் எகரெட் என்ற ஜெர்மன் நாட்டு இயற்கை வைத்தியர், அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர், 1866 1922. அவர் எழுதிய புத்தகம் மூக்காஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்பது. அது என்னால் பெரும்பாலும் பின்பற்றப்பட்டு கீழ்கண்ட பகுதிகளாக எழுதியுள்ளேன். குழந்தைகள் தாய்ப்பால் குடித்து வருவரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பல உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பல உணவுகளையே வளர்க்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளையும் பயன்படுத்தலாம். அவர்கள் வயதிற்கு வந்த பின் இயற்கையாகவே அவர்கள் உள்சுத்தம் பெற்றிருப்பதால் தானாகவே நீர் உணவிற்கும் காற்று உணவிற்கும் வரக்கூடிய தகுதியை பெற்று விடுவார்கள். மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் மென்சஸ் மறைந்து விட்டதாக டாக்டர் அர்னால்ட் எகரெட் எழுதியிருக்கிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசை உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவை தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அஷ்டமா சித்துக்களுக்கு அடிப்படையாகும். மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கையை விரும்பி அதற்கான சக்தியோடு இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டிருக்கிறான். அதை உணர்ந்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதே அடிப்படை கல்வியாகும். மீதி எல்லா அறிவும் தானாக மனிதனுக்கு வரும். நாம் செவ்வாய் கிரகத்துக்கு பயணம் போய் திரும்பி வர சுமார் ஒரு வருடம் ஆகும். நீர் உணவில் பயிற்சி பெற்ற ஆணும் பெண்ணும் நிச்சயம் போய் வர முடியும். அங்கே சென்று பெருகி வாழ முடியும். இயற்கை நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இந்த மனித உடலை அமைத்து கொடுத்திருக்கிறது. அதை உணர்ந்து உபயோகப்படுத்திக் கொள்வதே உண்மையான கல்வியாகும். என்ன புரிஞ்சுக்கிறீங்க சொல்லுங்க, ஒரு 5 நிமிஷம். ஆ 146 பக்கம் 2 பக்கம் படிச்சாச்சு. இதுல இருந்து கேள்வி நீங்க கேட்கலாம். கையில புத்தகம் இருந்தால் அதை படிச்சு கேள்வி கேட்கலாம். என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
குழந்தைங்களுக்கு பழ உணவு, வேக வச்ச காய் குடுக்கும் போதே அவங்களுக்கு வந்து ஐயா பாப்பா அழுகுறா.
இல்லை சரி, போயிருங்க போயிருங்க போயிருங்க, போங்க போங்க, நீங்கள் போயிருங்க. ஆ நடராஜ் என்ன சொல்றீங்க? முடிச்சுக்கலாம், அவங்க வரட்டும். ம் மறுபடி நான் 4:30 மணிக்கு வச்சுக்கலாம். சொல்லுங்க நடராஜ், எதாவது புரியுதா?
ஐயா புரியுதுங்க ஐயா. அதான் குழந்தைங்க வந்து குறிப்பிட்ட 15 வயது வரைக்கும் தான் உணவு முறை மசித்த உணவு கொடுத்தா போதும்.
ம்.
அதுக்கப்புறம் அதுவே இயற்கை உணவுக்கு மாறக்கூடிய சக்தி, நீருக்கு உணவுக்கு மாறக்கூடிய சக்தி கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறேன்.
அப்ப என்ன ஆகுது? இந்த உலகம் ஏத்துக்கும். இது வந்து நம்ம குடும்பத்தை எல்லாம் செஞ்சோம்னா எல்லாரும் ஏத்துக்குவாங்க, அவ்வளவுதான். அந்த குடும்பம் நைட்ரஜனை அந்த 15 வயசு வரைக்கும் அந்த டிஎன்ஏ மரபணு மாறாது. 15 வயசுக்கு அப்புறம் அந்த குழந்தை மாறிக்குது.
ஆமா.
அப்புறம் அந்த குழந்தை வந்து இயற்கை சக்தியில வாழ்ந்து சாவே வராது.
புரியுதுங்க ஐயா.
அவ்வளவுதான். அப்ப 15 வயசுக்கு மேல யாருக்கு என்ன தேவையில்லை?
உணவு தேவையில்லை, உணவு தேவையில்லை.
ஏன்னா அந்த உணவு எதிலிருந்து சக்தி எடுத்துக்குது? நைட்ரஜன். அந்த உணவுங்கிறது என்பது உள் சுத்தம் செய்வதற்கான உணவு, அதுதான் விஷயமே. இந்த உணவு கூட 15 வயசு வரைக்கும் வேக வைத்த காய்கறிகள், பழங்கள் தான்.
ஆமாங்க ஐயா.
அதாவது ராஜ உணவுன்னு சொல்லுவாங்க. ராஜா மாதிரி குழந்தை வளர்த்துறான்னு சொன்னாவே ராஜ உணவு என்கின்ற பழங்களை கொடுத்து வளர்க்குறது பேர் தான் ராஜ வாழ்க்கை, ராஜ உணவுன்னு பேர்.
சரிங்க.
பழங்காலத்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கனிகள் சாப்பிட்ற மாதிரி தான், ராஜாக்கள் கனிகள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
புரியுது. ஓ! சரிங்க ஐயா.
ம். கனிகள் தான் இருக்கும். அமுது சாப்பிட்டு கனிகள், உனக்கு என்ன கனிகள், அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் இப்ப வந்தது இதெல்லாம்.
ஓ!
அப்ப அது வந்து ஒரு மரியாதைக்காக கனிகள் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். உடம்பு காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனா மாத்திக்குது.
புரியுதுங்க.
இது வெள்ளைக்கார முண்டங்களுக்கு தெரியாதனால, கல்வி தப்பா இருக்கிறனால வைத்தியம் வந்து நம்ம நாசம் பண்ணிட்டு இருக்கு.
ஓ! சரி, சரிங்க. புரியுதுங்க.
ஆக நாம் இது எப்படி, ஆக உணவு இல்லாமலே வாழுதல் முறையை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது, கோடிக்கணக்கான ஆண்டுகளாக போராடி பெற்ற உடலை கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கை நம்ம வளர்த்திருக்கின்ற பொழுது, அப்ப சக்தியை வந்து பிச்சை எடுக்காமல் வாழுதல். இப்ப பிச்சை எடுத்து வாழ்ற மாதிரி இயற்கை நம்மளை படைச்சிருக்கவே படைச்சிருக்காது. ஆக அந்த 15 வயசு வரைக்கும் ஒரு நிலை, தாய்ப்பால் குடிக்கிற ஒரு நிலை, 15 வயசுக்கு ஒரு நிலை, 15 வயசுக்கு அப்புறம் இயற்கை சக்தியில் வாழ்கின்ற நிலை. அப்ப வளர்ந்து விட்ட மனிதனுக்கு ஆகாரம் தேவையில்லை, வளர்ந்து விட்ட மனிதனுக்கு இயற்கை உணவு தேவையில்லை அப்படின்னு, இயற்கை உணவு தேவையில்லை, மற்ற உணவும் தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கணும்.
ஓ!
ஆக இது படிப்படியாக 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 போட்டதை வெளியெடுக்கிறது. இந்த போட்டதை வெளியெடுப்பதுன்னா நீர் பயிற்சியும் காய்கறி பயிற்சி. இப்போ நாம வந்து பல்வேறு இதெல்லாம் தெரியாததால பல்வேறு பழக்கத்தை அடிமையாக வீணா செத்து போயிடுறோம். பல கோடி ஆண்டுகளாக போராடி பெற்ற மிகப்பெரிய இந்த வைரத்தை சில வருடங்களில் தொலைச்சி போடுறோம். சில வருடங்கள் என்ன பண்ணிடுறோம்?
தொலைச்சிடுறோம்.
தொலைச்சிடுறோம். இது எவ்வளோ ஒரு கேவலமான நிலை பாருங்க. இயற்கை எவ்வளவு கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்திருக்குது. அதே இந்த மனதை கொடுத்து தான் கெடுக்குது. அதே இந்த மனம் தான் அந்த உடம்பை கெடுக்க பார்க்குது. மனம்ங்கிற தனி ஆற்றல், மனங்கிற தனி ஆற்றல். அது தவறான வழியில அது என்ன பண்ணுதுன்னா, அந்த மனம் தவறான வழியில உடம்பை கெடுக்க பார்க்குது. கடைசியில இந்த மனம் போற போக்குக்கு இந்த உடலும் ஆட்பட்டு ரெண்டு பேருமே உடம்பை கெடுத்து போடுறாங்க. இங்கதான் நுண்ணறிவை பயன்படுத்தி மனத்தை கட்டுப்படுத்தி, நுண்ணறிவை பயன்படுத்தி மனதை கட்டுப்படுத்தி உடம்பை சரி செய்யறான். அப்ப நடுநிலை அறிவு, நுண்ணறிவு, மனம் போன்ற போக்கையும் சரி பண்றான், அந்த ருசியும் ஒழுங்கு பண்றோம். ருசியும் ஒழுங்கு பண்ணியாச்சு. மனம் தவறான போறதை ஒழுங்கு பண்ணி நியூட்ரலாக கொண்டு வந்துடுறோம். அப்பதான் நம்ம தப்பிக்கிறோம். இதை தான் எப்படி செய்யறது? காலை அதை எப்படி செய்முறை பற்றி பேசும் பொழுது, காலையில் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை 11 மணி வரை சுத்தமாக நீர் மட்டும் பருகுங்கள். 148ஆம் பக்கத்தில். 9 மணி தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் சிறுநீர் பிரிவதை முதல் நாளே உணர்வீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பருகும் மணிக்கணக்கை 12 மணி, 11 மணி, 12 மணி என்று மாலை 5 மணி வரை தள்ளி போடுங்கள். இதனால் உடல் இளைத்துக் கொண்டே வரும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு சப்பாத்தியும் வேக வைத்த அளவு, வேண்டிய அளவு, வேண்டிய அளவு, தேவையான அளவு, விரும்புகின்ற அளவு, மலச்சிக்கலை நீக்குகின்ற அளவுன்னு அர்த்தம் அந்த இடத்துல. ஏன்னா குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரும். காலையிலேருந்து நீர் பயிற்சி செய்கிறப்போ மலச்சிக்கல் வரும். அந்த மலச்சிக்கல் வந்து வராமல் இருக்கிறதுக்காக, மலம் வெளியே போறதுக்காக வேக வைத்த காய்கறிகள், அது நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து, சிறிதளவு அவல் சேர்த்து, கொஞ்சம் சுவை சேர்த்து, ஆரம்பத்தில் சுவை கொடுத்து மனதை ஏமாற்றி சாப்பிடணும். அதான். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகள் சாப்பிடலாம். மலச்சிக்கல் கூடாது. அதுக்கு தான் அந்த மலச்சிக்கல் கூடாதுங்கிறத நிறைய காய்கறி சாப்பிட்டு வெளியே தர்றது. காய்கறி சாப்பிட்றது மலச்சிக்கலை இல்லாமல் பண்ணுவதற்கே தவிர சக்திக்காக அல்ல. நாளடைவில் உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீங்கிவிடும். உடலில் உள்ள பழைய மருந்துகள் வெளியே வருவதை நீங்கள் உணரலாம். இது நீர் வைத்தியம் மட்டுமே. இந்த ஏற்கனவே சாப்பிட்ட மருந்து, மாத்திரை, ஸ்டார்ச்சு, மாவு தின்னு போட்டு செரிக்காமல் இருக்கிறது, அப்படியே உள்ள அப்படியே தங்கி இருக்கிறது, கடையத்தில் படிச்சிருக்கிறது, கல்லூரியில் படிச்சிருக்கிறது எல்லாம் வந்து சக்தி உள்ளே வாங்கி வச்சு அதை பயன்படுத்தாமல் விஷத்தை உள்ளே வாங்கிட்டு வெளியேற்ற முடியாமல், அது நாக்கில் வெளியேற்றுறதா, மலத்தில் வெளியேற்றுறதா, சிறுநீரை வெளியேற்றா, அது குழம்பி போய் நிற்குது. ஒவ்வொரு கருவிகளும் இவன் பண்ணுற அட்டகாசத்தை பார்த்துக்கிட்டு தனக்குள்ளே தேக்கி தேக்கி வச்சுட்டு பல்வேறு விஷத்தை உண்டாக்கி அவனை சாகடிக்குது. தேவையில்லாத அவனை சாகடிக்குது. ஆகவே இந்த படிப்படியே செய்யறப்போ எல்லா உறுப்புகளும் மேலே படிந்திருக்கிற, உள்ள வெளியே படிந்திருக்கிற எல்லா விஷத்தையும் நாக்கில் வந்து தங்க வைக்குது, உணவு பாதையில கூட தங்க வைக்குது. அதை என்ன பண்றான்? அறிவை பயன்படுத்தி அந்த விஷத்தை மெல்ல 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 வேக மீண்டும் மாவு சத்து இல்லாத நீரும் மாவு சத்து இல்லாத காய்கறி பயன்படுத்தி எல்லா விஷத்தையும் வெளியேற்றிடுறோம். அப்போ எல்லா மருந்தும் நீங்கிறது, எல்லா மருந்தும் வெளியே போயிடும். உள்ளே பழைய மருந்துகள் மரணத்தை உண்டாக்கும். உடலில் உள்ள பழைய மருந்துகளை வேறு மருந்து கொடுத்து வெளியே எடுக்க முடியாது. ஒரு எல்லையில் உங்கள் உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்புறம் எத்தனை நாள் முழுப்பட்டினி இருந்தாலும் எடை குறையாது. உங்கள் உடல் முழு சுத்தம் அடைந்து விட்டது என்ற பொருள். இரத்தத்தில் உள்ள எல்லா அசுத்தங்களும் நீங்கி சிறுநீர் போக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை என்று குறைந்துவிடும் என்ற நிலையை நீங்கள் அடைய முடியும். மேற்கண்ட நீருணவு முறை சுமார் 6 மாதத்தில் விட்டு விட்டு செய்தால் கூட சுத்தப்படுத்தி விடலாம். பிறகு நீங்கள் விரும்பினால் எப்போதாவது பழைய உணவை உண்டு பார்த்து மறுபடியும் நீர் உணவால் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். இந்த நீர் உணவால் உடலை சுத்தப்படுத்திக் கொண்டவர்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள் என்று என் அனுபவத்தை கொண்டு நான் கூறுகிறேன். மீண்டும் 4:30 மணிக்கு சந்திப்போம். சரியா? நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. நன்றி.